வணக்கம் நண்பா. நீ ஏழையாக பிறப்பது உனது தவறல்ல. ஆனால் நீ ஒரு ஏழையாகவே மரணிப்பாயாக இருந்தால் அது முழுக்க முழுக்க உனது தவறே. அதற்கு நிச்சயம் உனது பயமும் சோம்பேறித்தனமும் சவால்களை எதிர்கொள்ள தயங்கும் மனமுமே காரணமாகும் என்கின்றார் பில்கேட்ஸ். நிச்சயம் வாழ்வில் நான் ஒரு பணக்காரனாக வேண்டும், எனது கஷ்டங்கள் கடன் சுமைகள் அனைத்தையும் மறந்துவிட்டு அடுத்த மாதம் வாடகையை பற்றியோ சம்பளத்தை பற்றியோ கவலைப்பட்டு கொண்டிருக்காது நான் விரும்பிய வாழ்க்கையை விரும்பியபடி வாழ வேண்டும் என்பது இங்கிருக்கும் அனைவரது மனதில் இருக்கும் ஓர் ஆசைதான். ஆனால் அதில் பலருக்கு அந்த ஆசை வெறும் நிராசையாகவே போய்விடுகிறது. இதற்கான காரணம் எது தெரியுமா? அந்த மனிதர்களிடம் நிச்சயம் திறமை இல்லாமலோ வாய்ப்புகள் இல்லாமலோ அல்லது பணம் சம்பாதிப்பதற்கான சூழ்நிலைகள் இல்லாமலோ இல்லை. நிச்சயம் இவை அனைத்தும் அவர்களிடம் இருந்திருக்கும். ஆனால் அவர்களிடம் இல்லாத ஒன்று தைரியம். ஒரு பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு அவர்கள் முன்னால் தோன்றும் போது அந்த வாய்ப்போடு சேர்த்து பல பிரச்சனைகளும் தோல்விக்கான வாய்ப்புகளும் தோன்றும். இம்முயற்சியை செய்தால் இதில் நான் தோற்று போவதற்கும் வாய்ப்புள்ளது என்ற நிலை அவர்களிடம் தோன்றும். அதனால் அத்தோல்வியை கண்டு அவர்கள் அஞ்சுகிறார்கள். இந்த முயற்சியில் தேவையில்லாமல் ரிஸ்க் எடுத்து இதில் தோற்று விடுவதற்கு பதிலாக இதை செய்யாமல் இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இப்போதிருக்கும் சொகுசோடே நமது வாழ்க்கை நகர்ந்துவிடும் என அவர்கள் எண்ணுகிறார்கள். நிச்சயம் அந்த எண்ணம் சரியானதுதான். நமக்கு பரிச்சயம் இல்லாத ஒரு முயற்சியில் நாம் இறங்கும் போது அதில் நாம் தோற்று விடுவதற்கான வாய்ப்புகள் இங்கு மிக அதிகம். ஆனால் அத்தோல்வியை எண்ணி அஞ்சும் ஒரு மனிதனாக நீங்கள் இருந்தால் நீங்கள் என்றும் அதிக பணம் சம்பாதிக்க ஆசைப்படவே கூடாது. அதற்காக ஒரு வாய்ப்பு நம் முன்னே தென்பட்டால் எதையுமே சிந்திக்காது அதில் குதித்து விட வேண்டும் என்பதல்ல. அது மிக மிக ஆபத்தானது. மாறாக நமது வாழ்வில் ஒரு வாய்ப்பு தென்படும் போது முதலில் அதை நாம் அலசி ஆராய வேண்டும். அந்த வாய்ப்பினால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன, அதை முயற்சி செய்வதால் நமக்கு ஏற்படலாம் என நாம் எண்ணும் அதிகபட்ச தோல்விகளும் இழப்புகளும் என்ன என்பதை முதலில் நாம் கண்டறிய வேண்டும். அம்முயற்சியை செய்தால் அதில் கிடைக்கும் வெற்றி அதில் தோன்றும் தோல்வியை விட பெரியதாகவும் அது நமது வாழ்வுக்கு உண்மையான பெருமதியை தருவதாகவும் எதிர்பாராத விதமாக நாம் அதில் தோல்வியடைந்து விட்டால் அத்தோடு நமது வாழ்க்கையை அழிந்து விடும்படியான பெரும் பாதிப்புகளை அது நமக்கு தராததாகவும் இருக்க வேண்டும். நண்பா, இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நீ உனது வாழ்வில் காணும் போது எந்த தயக்கமுமின்றி அதை செய்து பார். அதில் உனது முயற்சியை கொடுத்து பார். அவ்வாய்ப்பு குறித்தும் அதனது தன்மைகள் குறித்தும் அதற்கு நீ கொடுக்க வேண்டிய உழைப்பு குறித்தும் முடிந்தவரை தெளிவாக கற்றுக்கொள். அதில் தைரியத்தோடு முயற்சி செய்து பார். நிச்சயம் அம்முயற்சியில் நீ எதிர்பாராத பல பரிசுகளை அடைந்து கொள்வாய். அது உறுதியானது.